sivan parvathi கிட்ட அந்தகன் உன் கூட இருக்கிறது முறையில்லைன்னு சொல்றாருங்கிறதோட போன எபிசோட் முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல அந்தகனுக்கு உணவு பரிமாறிட்டு இருக்காங்க பார்வதி. அங்க விநாயகர் உட்கார்ந்திருக்காரு. அந்தகன் உங்களுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் தகும் அப்படின்னு அந்த சாப்பாட்டை புகழ்ந்து சொல்லிட்டு இருக்கான். நீங்க எங்கிட்ட காமிக்கிற அன்பு மாதிரி இது வரைக்கும் யாருமே எங்கிட்ட அன்பு காமிக்கல அப்படின்னு அந்தகன் சொல்லவும் பார்வதி அவனை அன்போட தொட போறாங்க. அப்போ அவங்களுக்கு சிவன் சொன்னார் இல்லையா, அவனுடைய எண்ணங்கள் ரொம்ப அசுத்தமா இருக்குன்னு அவர் சொன்னது ஞாபகத்துக்கு வருது. அதனால பார்வதி அமைதியா நீ சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் கிட்ட ஏன் இன்னும் சாப்பிடாம இருக்கேன்னு கேட்டதும், நீங்க என்னோட அம்மா வச்சு நீங்க ஊட்டி விடாம நான் எப்ப சாப்பிட்டிருக்கேன் அப்படிங்கிறாரு. இதை கேட்டும் அந்தகன் ரொம்ப கடுப்பாகிறான். ஆனா விநாயகர் எடுத்து முதல்ல அவங்க அம்மாவுக்கு ஊட்டி விட அவங்களும் விநாயகர் ஊட்டி விட போறாங்க. உடனே பார்வதியோட கையை பிடிச்சு தடுத்து நிறுத்துற அந்தகன், வேண்டாமா இது எனக்கு ஊட்டி விடுங்க அப்படின்னு கேக்குறான். இத நந்தியும் அதிர்ச்சியோட பாத்துட்டு இருக்க விநாயகரும் இந்த உணவு அம்மா எனக்கு தான் எடுத்தாங்க, அதனால எனக்கு ஊட்டிடுவாங்க, அடுத்த முறை நீங்க சாப்பிட்டுக்கோங்க அப்படிங்கிறாரு. அவரும் பார்வதியோட கையை பிடிச்சி எடுக்க அதுக்கு அந்தகன் இல்ல, இந்த முறை எனக்கு தான் வேணும், நான் உன்னோட மூத்தவன், அதனால எனக்கு தான் முதல்ல தரணும் அப்படின்னு அடமா நிக்கிறான். அதுக்கு விநாயகரும் இல்ல இந்த முறை நான் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு இவரும் அடம் பிடிக்கிறாரு. இப்படி ரெண்டு பேருமே பார்வதியோட கையை பிடிச்சு பிடிவாதமா பண்றதா அங்க இருக்க சிவகணங்கள் எல்லாருமே அதிர்ச்சியோட பாத்துட்டு இருக்காங்க. பார்வதி விநாயகர் கிட்ட அமைதியா இரு கணேசான்னு சொல்லவும் அவரும் அமைதியாயிடுறாரு. ஆனா இதை உணர்ற அந்தகன் கோவமா கையை உதறிட்டு விநாயகர் கூட என்னால் சாப்பிட முடியாது, அவனை இங்கிருந்து போக சொல்லுங்க அப்படின்னு கத்துறான். இதை பார்த்து அதிர்ச்சி ஆகுற இரண்யாட்சன், அந்தகா நீ இங்க விருந்தினனா வந்திருக்க அப்படிங்கிறாரு. நானும் அங்க விருந்தினனா வந்திருக்கேன், நான் கைலாய நாயகியோட மகன், விருந்தினனா வந்திருக்கிறது நீங்க தான், வந்த வேலை முடிச்சதும் நீங்க கிளம்பி இருக்கணும், என்ன கேட்டா நீங்க கைலாயத்துல இருந்து கிளம்ப வேண்டிய நேரம் எப்போ வந்துருச்சு அப்படின்னு சொல்ல இதை பார்வதி ரொம்ப அதிர்ச்சியோட பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள அந்தகன் சக்தியை உருவாக்கி அதை இரண்யாட்சன் மேலே ஏறிய பார்வதி தன்னோட சக்தியால அதை தடுத்து நிறுத்துறாங்க. பார்வதி அந்தகன் கிட்ட கோவமா, ஒரு தந்தை கிட்ட நீ இந்த மாதிரி நடந்துக்கிறது முறையில்லை அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு என்ன ஆயிடுச்சு? விநாயகருக்கு பிரச்சனை வந்தப்போ மகாதேவர் கூடயே நீங்க சண்டை போட்டீங்க, ஆனா எனக்குன்னு வந்ததும் ஏன் நீங்க மாறிட்டீங்க அப்படின்னு கேட்கவும் வேண்டிய என்ன பேசுறதுன்னு தெரியாம இரண்யாட்சன் கிட்ட சொல்றாங்க, நான் உங்க கூட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு கூப்பிட்டு போறாங்க. அடுத்த காட்சியில அந்தகனுக்கு காளியா பார்வதியா அவன் கிட்ட வந்து அவனை கூட்டிட்டு வந்ததையும், சிவன் கிட்ட கைலாயத்துக்குள்ள கண்டிப்பா நுழைவான் அப்படின்னு சொன்னதையும் சிவன் தடுத்ததையும் அப்படின்னு எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு இருக்கான். நான் உங்களோட அன்பான மகன் இல்லையா, ஆனா எனக்கு உங்களை விட உயர்ந்த விஷயம் எதுவுமே கிடையாது, நான் எக்காரணத்தை கொண்டு உங்களை இழக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.